மின்னலே ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
வர வர இந்த வீட்டில் இருக்கிறனால ரொம்ப பயமா இருக்கு. வித்தியாச வித்தியாசமா ஏதேதோ நடக்குது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஏன் இப்படி இருக்குன்னு. கொஞ்ச நாளா நமக்கு ஏதேதோ தட்டுப்படுற மாதிரி இருக்கு, ஆனா அது என்னன்னு விளங்கவே மாட்டேங்குது. அதிலும் இப்ப குறிப்பா இன்னைக்கு ரொம்ப அதிகமா வித்தியாசமா இருக்கு. இந்த வீட்டோட சூழ்நிலையே சரியில்லையே. நம்மளை சுத்தி என்னமோ நடக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இந்த வீட்ல ஏதோ மர்மம் இருக்கு, நிச்சயமா சொல்றேன். இந்த வீட்ல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இந்த கிழவிக்கு அது நல்லா தெரியும் நினைக்கேன். அது மூடி மறைக்கி, அது மட்டும் கண்டுபிடிக்கட்டும், அதுக்கப்புறம் தானே இருக்கு. இந்த கிழவிய வம்பு இழுத்து சண்டை போட்டாலோ இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணாலோ இல்லைன்னா கண்டமணிக்கு ஏசி திட்டினாலோ உடனே நம்மளுக்கும் புதுசாக ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுது. அதுலேருந்து நம்மளால மீளவும் முடிய மாட்டேங்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கவும் முடிய மாட்டேங்குது. நம்ம நொந்து நூடுல்ஸ் ஆகிற வரைக்கும் அது விட மாட்டேங்குது. என்ன காத்து இம்புட்டு பலமா அடிக்கு, ஜன்னல் கதவெல்லாம் படபடன்னு அடிச்சு மூடி திறக்குதே. இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், அதான் அப்பவே சொன்னோம்ல, இன்னைக்கு மற்ற நாள் மாதிரி இல்லையே, என்னவா இருக்கும்? நம்ம மனசுக்குள்ளேயும் படபடன்னு இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு, நமக்கு எதிராக ஏதோ நடக்கிற மாதிரி தோணுது. பெரும்பாலும் எனக்கு அப்படி தோணும், அது சரியா தான் இருக்கும். ஒருவேளை ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமோ? சூர்யா பறக்கும்போது கூட இப்படிதானே இருந்துச்சுன்னு கிளவி பேச்சுவாக்கில் சொன்ன ஞாபகம் இருக்கு. இன்னைக்கும் அதே மாதிரி இருக்குன்னா அப்ப அப்படின்னா சூர்யாவிற்கு ஏதாச்சும் ஆபத்து ஆகி இருக்குமோ? அப்படின்னா சூர்யா மண்டையை போட்டுப்பானோ? ஐயோ, ஆமா, இது நமக்கு சாதகமான விஷயம் தானே, இதுக்கு போய் நாம ஏன் கவலைப்படணும்? ஐயோ, நான் ஒரு மனசு நியாயமா பார்த்தா நான் சந்தோஷம் தானே படணும். ஆமா, அதானே, அதுதானே நம்ம மனசுக்கு ஏதோ வித்தியாசமா இருக்கும் போல தோணி இருக்குமோ? அப்போ ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரி ஏதாவது நெகட்டிவா நடந்திருந்தா இன்னும் நிச்சயமா கிழவிக்கு எப்படியாவது தகவல் தெரிஞ்சிருக்கும். அதுதான் ஊரையே கூட்டி ஒப்பாரி வச்சிருக்குமே அப்பமே. அது சைலண்டாலாம் இருக்கு. என்னத்துக்கு அது தூங்கியிருக்காரு? சரியான வீம்பு பிடிச்ச கிளவியாச்சே. பேர வீட்டுல காலடி எடுத்து வச்சாதான் அவன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவனை கொஞ்சி கொலாவிட்டு என்னையாச்சு ஏதையாச்சு, போன இடத்துல என்ன பிரச்சனை வந்தது, ஏன் இம்புட்டு நேரம் கழிச்சு வந்தேன்னு விசாரிச்சுட்டு, அதுக்கு பிறகு சோறு தின்னியா தண்ணி குடிச்சியா அப்படின்னு மாஞ்சி மாஞ்சி நல்லா கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு தானே உறங்கத்துக்கே போவோம். அது வரைக்கும் ஒரே இடமா ஒட்டாரமா உட்காந்து தானே கிடக்கும். அந்த இடத்த யாருக்கு கொடுக்கன்னு. ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன நடக்குது இந்த வீட்டில்? என்ன பிரச்சனை இருக்கு? நம்மளை சுத்தி என்ன நடக்குது? அந்த கிழவிக்கிட்ட என்ன மர்மம் இருக்கு? இந்த பேரங்காரன் ஏன் இன்னும் வரல? ஏன் இந்த வீடு இப்படி மயான அமைதி மாதிரி இருக்குன்னு தெரியலன்னு வையேன், நம்ம மண்டையே ரெண்டா வெடிச்சிரும். பேசாம நம்ம இங்கிருந்து புரியாம முழிச்சிட்டு கிடக்கதோட கிழவி ரூம்ல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா? அதுதான் சரி. அப்பதான் இந்த புரியாத புதிர்க்கும் ஒரு விடை கிடைச்சாப்ல இருக்கும்.
என்னடி சொல்ற நீனு? எனக்கு சுத்தமா புரியவே மாட்டேங்குது.
என்னடி நீனு பச்சை பிள்ளையாக்க நீனு? நான் தான் அப்பமே சொன்னல, நான் சொல்றது அர்த்தம் உனக்கு சுத்தமா விளங்கவே இல்லைன்னு. அது சரியாதான் இருக்கு. ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தாண்டி இருக்கும். அதுக்கப்புறமா தான் போக போக நிலைமையே தலைகீழ மாறிடும்.
என்னடி பயமுறுத்துற?
என்னடி நீ இவ்வளவு வெள்ளையந்தியா இருக்க? இப்படி இருக்காதடி, அப்புறம் எல்லாம் உன்னை ஏறி மிதிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்ன இன்னும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க? புரியவே இல்லையா நான் சொல்றது? அப்போ புதுசா கல்யாணம் ஆகி வரும்போது எல்லாரும் நம்ம கிட்ட நல்ல விதமா தான் பழகுவாங்க, நல்ல விதமா தான் பேசுவாங்க, நல்ல விதமா தான் எல்லாம் எடுத்து போட்டு செய்வாங்க. அப்புறமா கொஞ்ச நாள் போக போக அவங்களுக்கு கால் கீழே தான் எல்லாரும் இருக்கணும், அவங்க பேச்ச மட்டும்தான் இந்த வீட்டில் எல்லாரும் கேட்டு நடக்கணும், அவங்க கைக்குள்ள தான் அதிகாரம் இருக்கணும்ட்டு அதுக்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல உங்க அண்ணனை அவங்க கைக்குள்ள இழுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் உன்கிட்ட மெல்ல மெல்ல அவங்க அதிகாரத்தை காட்ட ஆரம்பிப்பாங்க. நீ அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஏற்றபடி தாளம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வையேன், நிம்மதியா இந்த வீட்டுல குப்பை கொட்ட முடியும். இல்ல அதெல்லாம் முடியாதுன்னு நீ அவங்கள எதிர்த்தன்னு வையேன், அப்புறம் உன் வாழ்க்கையே இடியாப்ப சிக்கல் தான்.
என்னடி நீனு புதுசு புதுசா சொல்ற?
அதாண்டி நம்மளை சுத்தி எவ்வளவு அனுபவம் கொட்டி கிடக்கு, அது எதுவுமே உனக்கு தெரியல போல இருக்க. நீ காலேஜ் விட்டா நேரா வீடு, இப்படி இருந்தானா எதுவும் சரிப்பட்டு வராது. ஆனா நான் அப்படி இல்லை, 4 இடத்துக்கு போயிட்டு வரவ, 4 பேரோட பழக்கம் வச்சிருக்கவ, அதனால எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். எத்தனை பேர் வாழ்க்கையில எத்தனை பேரோட அனுபவங்களை நான் கேட்டு தெரிஞ்சிருக்கேன் தெரியுமா? அந்த அனுபவத்தை வச்சு தாண்டி சொல்றேன், நீ உஷாரா இருந்துக்க. இல்லைன்னு வையேன் அப்புறம் நீ உன் அண்ணன் கூட இங்க ஒரே வீட்டுல ஒத்துமையா இருக்க முடியாது.
ஐயோ, நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இப்படிலாம் கூடவா நடக்கும்?
இதுல பயப்படுறதுக்கு என்னடி இருக்கு? உன் ஃப்ரெண்டுன்ற முறையில எச்சரிக்கை பண்ணி உஷாரா இருன்னு சொல்லித்தரேன், அவ்வளவுதான். நீ நான் சொல்றபடி கேட்டு நடந்தேன்னு வை, இந்த வீட்டுல உனக்கு எந்த சிக்கலும் இருக்காது.
அப்படியா சொல்றேன்?
ஆமா, இப்பதான் நம்ம ஃப்ரெண்டோட என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிச்சு. அவ படிச்சுக்கிட்டு தானே இருக்கா. அதை விட்டுட்டு அவளோட பெத்தவங்க எதுக்காக அவளுக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்? இன்னும் 1 இயர் தானே, படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா மேரேஜ் வச்சுக்கலாம். இப்ப சிம்பிளா நிச்சயதார்த்தம் மட்டும் வச்சுக்கலாம்னு வச்சாங்களா? இல்லல, நெக்ஸ்ட் வீக்கே கல்யாணம் நடக்க போகுதுல்ல.
ஆமா, நான் கூட கேட்டேன் அவகிட்ட, என்ன ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், எதுக்கு இப்படி அவசரப்படுறேன்னு கேட்டதுக்கு, ஏதோ நல்ல இடத்துல இருந்து சம்மந்தம் வந்திருக்கு, இந்த மாதிரி சம்மந்தம்லாம் ரொம்ப ரேரா தான் அமையும், அதனால வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்ட்டு அவரோட பேரண்ட்ஸ் தான் கம்பல் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சதா சொன்னா.
மண்ணாங்கட்டி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உண்மையில என்ன தெரியுமா நடந்துச்சு? அவளுக்கும் அவ அண்ணிக்கும் அந்த வீட்டுல ஒத்து போகல. அவ அண்ணி போட்ட கண்டிஷனு ஒண்ணு இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லைன்னா அவ இருக்கணும். அதான்.
என்னடி புதுசா கதைலாம் சொல்ற?
ஆமாண்டி, உனக்கு புதுசா கதை கேட்கற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீ தான் யார்கிட்டயுமே எதுவுமே பேசுறதே இல்லையே, யார் வீட்டு விஷயத்தையும் தலையிடுறதும் கிடையாது, மூக்க நுழைக்கிறதும் கிடையாது. அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்? அதான் உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் இப்ப சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்க. அவளோட அண்ணன் பொண்டாட்டி வீட்டுல சண்டை போட்டாலாம், அடிபடி எல்லாம் நடந்திருக்கும் போல இருக்கு. கடுமையான சண்டை நடந்ததால இப்பவுமே நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போவேன்னு ஒத்த கால அடம் பிடிச்சு நின்றுப்பா போல இருக்கு. அவளோட அண்ணனுக்கு இப்ப ரீசெண்டா தானே கல்யாணம் ஆச்சு. உடனே வீட்டுல சண்டை நடந்து புது மருமக வீட்டை விட்டு வெளியில போனா அவங்க குடும்ப மானமே காத்துல பறந்து போயிரும்ல. அதை மறைக்கிறதுக்காக தான் வேற வழியே இல்லாம அவசர அவசரமா இவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இப்ப கல்யாணம் ஏற்பாடுலாம் நடக்குது.
ஓ, அப்படியா விஷயம்?
எனக்கு இது தெரியாம போச்சே. சீரியஸா இது எனக்கு தெரியவே செய்யாதடி. இப்போ நீ சொன்ன பிறகுதான் எனக்கே விஷயம் என்னன்னே தெரியுது. அதான் அவளுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்களா அப்போ?
ஆமா இல்லையா பின்ன என்ன ஒரு வருஷம் தானே, அது கூட அவங்களுக்கு பொறுக்க முடியாது. என்ன பண்றது, மருமகளுக்காக மகளை வீட்டை விட்டு விரட்டணும்னு பாக்காங்க. ரெண்டு பேரும் அப்பப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? குடும்பத்துல நிம்மதி இருக்குமா? அதான் இவளை இந்த வீட்டை விட்டு கடத்திட்டோம்னா அப்புறம் அவங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா மாமியார் ஒரு அப்ராணி, சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம நிம்மதியா இருக்கலான்னு பாக்காங்க போல இருக்கு.
இதே என் மம்மி மட்டும் அந்த இடத்துல இருந்தாங்கன்னு வையேன், எனக்கு என் பொண்ணு மட்டும் தான் முக்கியம், மற்றவங்களாம் அப்புறம் தான். நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போறியா இல்ல நான் உன் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளவான்ட்டு அப்பமே அடிபடி நின்றுப்பாங்க. ஆனா அவளோட மம்மி ரொம்ப சாஃப்ட் கேரக்டர்னு அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணல போல இருக்கு. பொண்ணு தான் வீட்டை விட்டு வெளியில வரட்டும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் அவளுக்கு அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி இப்ப கல்யாணத்தை பண்ணி அனுப்பி வைக்கணும்னு பாக்குறாங்க போல இருக்கு. ஆனா அவன் என்கிட்ட சொன்னதே வேற, நடந்ததே வேற. எப்படி பாருடி எப்படிலாம் இருக்காங்கன்னு.
அதான் சொல்றேன், வீட்டுக்கு வீடு வாசப்படி. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எங்கனாலும் யார் வீட்டுலனாலும் எப்படினாலும் நடக்கலாம். எதிர்பாராம நடக்கிறது தான் இந்த விஷயங்கள்லாம். அதான் உனக்கு வர்ற அண்ணியும் நல்லவங்களா இருப்பாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு சொல்லு பாப்போம்.
ஐயோ, இப்ப நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. என்னடி பண்றது? எனக்கு வர்ற அண்ணி ரொம்ப நல்லவங்களா தான் இருக்கணும்.
அதுக்கு தான் நான் ஒரு யோசனை சொல்றேன், கேக்குறியா?
எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. அதை என்னால் தாங்கிக்கிடவே முடியாது. எங்கள் அண்ணனும் சரி நானும் சரி லைஃப் லாங் ஒரே வீட்டில் ஒன்றா ஒத்துமையாக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லு, நான் நிச்சயமாக கேட்டுக்கிறேன்.
இப்பதான் மெல்ல நம்ம வழிக்கு வரா. என்ன இங்க இருந்து தான் ஏதோ சத்தம் கேக்குது, ஆனா நம்ம ரூம்ல எதுவுமே கேட்கலையே. அக்கா ரூம்ல லைட் எரியுது, என்னத்துக்கு அங்க யார் இருக்கா?
போலாமா வேண்டாமா? அந்த ரூமுக்கு வேற யாரும் போகக்கூடாதுன்னு கிளவி ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கேன். அங்கே போன அனாவசியமா ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா மாட்டிக்கிட்டுனா வம்பாயிடுமே.
அத்தை ரூம்ல கிளவி ரூம்ல லைட் எரியதான் செய்யுது. அப்ப கிளவி அங்கதான் சுருண்டு கிடக்கு. பிறகு எப்படி எங்க அக்கா ரூம்ல லைட் எரியும்? நம்ம போனாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுதான் இங்க தானே கிடக்கு. சரி நம்ம பேசாம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம், இங்க நின்று மண்டையை குடஞ்சிட்டு இருக்கதோட.
சீ, நாய் பொம்மையா? இதை யார் இங்கிட்ட இருந்து தூக்கி வீசுறது நம்ம மேல? ஒருவேளை தன்னாலே விழுந்திருக்குமோ? சகனமே சரியில்லையே, ஏதோ அபசகனம் மாதிரிலாம் இருக்கு. நம்ம அக்காவோட ரூமுக்கு போகணும்னு நினைச்சதுல இருந்து பிரச்சனை ஆரம்பமாயிட்டு பாரு. இதுக்கு தான் அத்தை கிளவியும் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோம் போல. விடக்கூடாது. இன்னைக்கு நாமெல்லாம் அதுவான்னு பார்த்தணும். எத்தனை நாளைக்கு தான் இப்படி பயந்து பயந்து பொத்தி பொத்தி வைக்கிறது? அந்த ரூம்ல ஏதோ நிச்சயமா மர்மம் இருக்கு. அது என்னன்னு கட்டாயமா இன்னைக்கு கண்டுபிடிச்சே தீரணும். என்ன நடந்தாலும் சரி. இதை வச்சு பூச்சாண்டிலாம் காட்டினா நான் உடனே பயந்துக்கிட்டு இங்கே நின்றுவேன்னு பாக்குறீங்களா? அது மட்டும் என்கிட்ட நடக்கவே நடக்காது. என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யாதுன்னு சொன்னா நான் அதை தான் கண்டிப்பா செய்வேன். முதல்ல அக்காவோட ரூமுக்கு போவோம். அதுக்கப்புறமா அந்த கிழவிட ரூமுக்கு போய் ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். இன்னைக்கு அந்த மர்மம் முடிச்ச அவுக்காம விட போறதா இல்லை.
சரி, வெளியில இந்த மழை வேற ஏன் தான் இப்படி கொட்டி தீக்குதுன்னு தெரியல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வானத்தை நிலாவை பார்த்தோம். அம்பட்டு சீக்கிரம் நல்லா இருட்டிக்கிட்டு மழை மேக வேற கூடி வந்தாப்புல இருந்துச்சு. இப்ப சட சட நல்லா மழை பெய்யுது. எப்ப மழை பெய்யுது எப்ப வெயில் அடிக்குதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இருந்தாப்புல நிமிஷ நேரத்துல எல்லாமே மாறி போயிடுது தலைகீழா. இப்படிதான் நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சு. ஒரு நிமிஷ நேரத்துல எல்லாம் தலைகீழா மாறி எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுங்காட்டி யார் கண்ணு பட்டுச்சுனே தெரியல. இப்ப கொஞ்ச நாளா எதுவுமே சரியில்லை. முன்ன போனா முட்டுது, பின்ன வந்தா இடுக்கி. நான் வர பேசி முடிக்கிறதுக்குலாம் மழை நின்றுட்டு ஒரு மணி நேரம் போல பெஞ்சிருக்குமா? அதுக்காட்டியும் வானம் நல்லா வெளியிட்டு வருது. என்னத்த சொல்ல போ. என்ன சௌமியா ரூம்ல இருந்து பேச்சு குரல் கேக்குது. அவ ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. பக்கத்துல யார் பேசுறது? சாருவா?
சாரி இன்னத்துக்கு இங்க என்ன பண்றா? நம்ம வரும்போது ரெண்டு பேரும் தூங்கிட்டு தானே கிடந்தாள்வ. அவ்வளவு சீக்கிரம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அப்படி என்ன பண்ணுவாளுங்க? முதல்ல இப்ப அங்க அவளை போய் தான் பார்க்கணும். ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. என்ன பிரச்சனையா இருக்கும் அவளுக்கு? நம்ம கிட்ட சொல்லணும்னு தோணல பாரு அவளுக்கு. அவகிட்ட தான் ஃபீல் பண்ணி பேசுறா. அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்? ரகசியமா நின்று ஒட்டு கேட்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. காதை தீட்டினாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கேன். அப்பனா ஒண்ணு செய்யலாம். எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கும்போது பேசாம நானே பார்த்தா என்ன?
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
இந்த பெரியவங்க ஜாதகம் ஜோசியம் பொருத்தம் அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் தான் பொண்ணோட வீட்டுக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு அவங்க கேரக்டர்லாம் எப்படின்னு விசாரிச்சுட்டு எனக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் மேற்கொண்டு மூவ் பண்ணா சரியா இருக்கும்ல டி?
அப்படிலாம் ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லடி. ரெண்டாவது அதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு சொல்ல முடியாது.
அப்புறம் என்னதான் செய்யணுங்கிற? என்ன கல்யாணம் அது இதுன்னு பேசுறாங்க, என்னத்துக்கு இப்ப இந்த வேண்டாத பேச்சு? நானும் படிப்பை பத்தி தான் ஏதோ பேசுறாங்க போல இருக்கு. ஒருவேளை டெஸ்ட்ல எதுவும் ஃபெயில் ஆயிட்டாலோ இல்ல மார்க் எதுவும் கம்மியா வாங்கிட்டாலோ அதை பத்தி தான் ஃபீல் பண்ணி பேசுறாளோன்னு பார்த்தா இவளுங்க டாபிக்கே வேற மாதிரில இருக்கு. என்னடி இப்படின்னா அப்படிங்கிற, அப்படின்னா இப்படிங்கிற?
அடியை கூமுட்டேன், நீ போய் பொண்ணு பார்க்க போனதா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நாங்க காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப கோவக்காரி, எல்லாத்தையும் நல்லா சண்டை போடுவேன். குடும்பத்தையே நடு ரோட்ல இழுத்து வச்சு நாரடிப்பேன். நான் கல்யாணம் முடிஞ்சு அந்த வீட்டுக்கு வந்ததும் முத வேலையா உனக்கும் அண்ணனுக்கும் சண்டையை மூட்டி உன்னைய நடுத்தருல இழுத்து வீசி எரிஞ்சிட்டு நான் மட்டும் இந்த வீட்டுல ஒத்தேல இருந்து ஆள் வந்துட்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறியோ? அப்படி மட்டும் ஒரு எண்ணம் இருந்தா முதல்ல அதை குழி தோண்டி புதைச்சிட்டு அப்புறம் மறுவேளை ஏதாச்சும் இருந்தா பாரு.
என்னடி முதல்ல நான் சொன்னது சரின்னு, அப்புறம் இப்ப தப்புங்கிற, அப்ப என்னதான் செய்யணுங்கிற? உன் என்ன ஓட்டம் என்னன்னு எனக்கு சுத்தமா புரியவே மாட்டேங்குது. உன் மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்க அதையாவது எனக்கு புரியுற மாதிரியே சொல்லி தொலைணும், அதுவும் சொல்ல மாட்டேங்கிற.
எலூசு, முதல்ல நான் சொல்ற பொண்ணுதான் என் அண்ணன் கட்டணும்னு சொன்ன பத்தியா, அதுக்கு தான் சரின்னு. ஆனா நீ ரெண்டாவது நான் பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்ன பத்தியா, அதுக்கு தான் வேண்டாம், அது தப்புங்கிற.
சரி, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்ப நான் என்னதான் செய்யணும்? நீ ஏன் சொல்லு, நான் அப்படியே செய்யறேன். ஏன்னா நீ என்ன அர்த்தத்தை சொல்றேன்னு எனக்கு சுத்தமா விளங்கவே மாட்டேங்குது. நீ ஒன்று சொல்ற, நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன், நான் ஒன்று சொல்றேன், நீ ஒன்று புரிஞ்சுக்கிற. பேசாம நீயே சொல்லு, நான் கேட்டுக்கிட்டேன்.
பொண்ணு உன் பேச்சு கேட்கறவளா இருக்கணும், அதே சமயம் உன் அண்ணனுக்கு பிடிச்சவளாவும் இருக்கணும்.
சரி,
அப்படி இருந்தாதான் எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னு வையேன், இதுல ஏதாவது ஒண்ணு சொதப்புனாலும் விலங்கந்தான்.
அப்புறம்
சரி, உன்னைய ரொம்ப குழப்ப விரும்பல. நீ ஏற்கனவே என்கிட்ட ஒரு விஷயம் சொன்ன, உனக்கு ஞாபகம் இருக்கா?
நானா உன்கிட்டயா? என்ன சொன்னேன்?
அதான் டி, என்ன சொல்லலாம், எப்படி சொல்லிடலாமா? ஒரு ஃப்ளோல அடிச்சு விட்டோம்னா நிச்சயமா இவளுக்கு சந்தேகம் வராது. உன் அண்ணன் மனசுல யாரோ இருக்காங்கன்னு. என்ன ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு, யாரோ நடந்து வராங்களே, யாரா இருக்கும் இந்நேரத்துக்கு? அம்மாவுக்கு நான் இங்க வந்தது நிச்சயமா தெரியும். அவ உறங்குற மாதிரி நடிச்சிட்டு தானே கிடக்கா. பாட்டினா என்ன மக்கா என்ன மும்முரமா பழக்க விடுறிய அப்படின்னு உரிமையா கேட்டுட்டு அப்பமே உள்ள வந்திருப்பாங்க. கதவு கிட்ட நின்று யாரோ ஒட்டு கேட்குற மாதிரி இருக்குன்னா, ஓ நீங்களா, சரி சரி, என்ன பேசுறோம்னு ஒட்டு கேட்கறதுக்காக வந்து நிக்கிறீங்களோ?
உன்னை காணோன்னதை எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சுடி. அவன் உயிரோட இருக்கானா இல்லை செத்துட்டானா?
அத்தை, என்ன ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு உங்க உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க. நீங்க இவ்வளவு நாள் என் கூட பழகியும் என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? என் மேல இப்படி சந்தேகப்பட உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அவன் உங்க கூட இருக்கக்கூடாதுன்னு நான் என்னைக்காவது நினைச்சிருக்கேனா? இல்ல அப்படிதான் நினைப்பேனா? இப்படி ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம்ல, என்னை பத்தி நினைச்சு பார்த்துருக்கலாம்ல. நான் இது வரைக்கும் உங்களுக்கு நல்ல மருமகளாக தானே நடந்துகிட்டு இருக்கேன், இப்பவும் நல்லா பேயா தானே இருக்கேன். ஆனா நீங்க என்னையே சந்தேகப்பட்டு பேசிட்டீங்க. எந்த தாயா இருந்தாலும் சரி, நம்ம நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம பிள்ளை மட்டுமாவது நல்லா இருக்கணும் தானே ஆசைப்படுவா. இதுல நான் மட்டும் என்ன விதி விலக்கா? அந்த உயிர் போற சூழ்நிலையில கூட நமக்கு ஏதாவது ஆனா கூட பரவாயில்ல, நம்ம பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தணும்னு கஷ்டப்பட்டு உங்களை தேடி பிடிச்சி உங்க கையில அவனை ஒப்படைச்சிட்டு உங்க மடியில தானே என் உயிரை விட்டேன். அப்படிப்பட்டனா என் பிள்ளைய என் கூட கூட்டிட்டு போனேன்னு நினைப்பனா? இந்த மாதிரி மோசமான எண்ணம் இருந்திருந்தா அப்பவே நான் என் பிள்ளைய கூட்டிட்டு போயிருப்பேனே. எதுக்காண்டி உங்ககிட்ட ஒப்படைக்க போறேன்? இந்த உலகத்துல அவனுக்காக யாருமே இல்லை, அவனை யாரும் நல்லா பார்த்துக்கிட மாட்டாங்க, அவ இருந்து கஷ்டப்படுறத பேசாம நம்ம கூடயே வரட்டும்ட்டு. அதுக்காக நான் உங்களை குறை சொல்லலை, நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிடாதீங்க. நீங்க என்னை புரிஞ்சிக்காம பேசினதான் எனக்கு மனவேதனை கொடுக்குது. தயவு செஞ்சு என்னை சந்தேகப்படாதீங்க அத்தை. நான் உயிரோட இந்த காலகட்டத்தோட பேயா உங்க கூட இருந்த காலகட்டங்கள் தான் அதிகம். உயிரோட இருந்தா கூட உங்க கூட இவ்வளவு ஒற்றுமையா இருக்க முடியுமா என்னன்னு தெரியல.
அப்ப செத்துதான் நல்லதுங்கிறியா?
அத்தை என்ன உடம்புல பயம் விட்டு போச்சா? சூர்யா என்ன வீட்டுக்கு திரும்பி வரல தெரியும்ல, அதுக்குள்ள உங்க மாமியார் புத்திய காட்டுறீங்க பாத்தியா?
பின்ன என்னடி லூசு மாதிரி பேசுற? நானே நீ போனதை நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், அது தெரியாம கிண்டல் பண்ண. அப்புறம் நீ மட்டும் தான் மருமக குசும்ப காட்டுவியா? நான் மாமியார் குசும்ப காட்ட மாட்டேனாக்கும்.
என்ன என்ன மிரட்டி பாக்குறியா? உன் பாச்சாலாம் எனக்கு பலிக்காது. அடிச்சு தூ பொடி. உன் மகர கட்டையை பார்த்தாலே தெரியுது சூர்யாக்கு எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா வீடு வந்து சேர்ந்துருவான்ட்டு. அடச்சி, பேயா மாறினா கூட நம்ம ரியாக்ஷன் மாற மாட்டேங்குதே. அப்பா, இப்பதான் அத்தை முகத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியுது. ஆனா நான் அடுத்து சொல்ல போற விஷயத்த கேட்டா இவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே.